பஜார்ல வண்டியில போயிட்டு தான் பார்த்தேன். போக்கானே இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்கானா உள்ள.
Hello. <laughs> My love. Yeah, this night I'm ready to love you. Mwah.
கழுத பயலுவா, அட மானங்கட்ட பயல, பேப்பருக்கு பில்லா. அட கழுத பயல, எங்க ஊர்ல பிச்சைக்கார பயல, எங்க ஊர்ல பரதேசி, எங்க ஊர்ல வழங்காத பையன், அந்த கழுத பயலை கூட எடி பண்ணி போட்டுக்க பேப்பருக்கு பில்லா. நண்பர்களே, புது பைக் வாங்கியிருக்கேன், பிளாட்டினம். பழைய வண்டி ஒரே வேலைப்பாடு, அதனால் புதுசாக வண்டி வாங்கியிருக்கேன். Hi all papers hi. வெக்கங்கட்ட பயல, ஒரு ரூபா பேப்பர் அடி கழுத பயல. அட மானங்கட்ட பயல, கூட்டி கொடுத்து கஸ்டமரோட பெரிய கஸ்டமரை கூட்டி கொடுத்தேன், பைக் வாங்கியிருக்கேன், எடி பண்ணி போட்டுக்கானே. நான் காசு கொடுத்து வாங்கினேன் கழுத பயல. வெக்கங்கட்ட பயல, ஒரு ரூபா பேப்பர். ஏடா கழுத பயல, பேப்பருக்கு பில்லா. அட மானங்கட்ட பயல, எதுக்கு இப்படி பேதி வாந்தியுமா இருக்கா? ஏ எதுக்கு இப்படி பேதியில போறான் கழுத பயல?
ஆத்தி, தம்பி என்ன அழகா இருக்குது.
அட கழுத பயல, மானங்கட்ட பயல.
அடேங்கப்பா.
அட கழுத பயல, மானங்கட்ட பயல.
70 75 வயசு கிழவியே இந்த அடி அடிக்குன்னா 16 17 வயசு பொண்ணுங்க என்ன அடி அடிக்கும்?
அட கழுத பயல, மானங்கட்ட பயல. சாப்பிட்ற ஃபுல்லா, சாப்பிட்ற ஃபுல்லா குட்டா வைமா. கழுத பயல, ஏன் மானங்கட்ட பயல, ஓட்டச்சட்டி 1 2 3 4 5. அட மானங்கட்ட பயல, இல்லை எதுக்கு இப்படி பேதி வந்தியமா இடிக்க? எதுக்கு இப்படி பேதியில் போறீங்கள மானங்கட்ட பயலா? கழுத பயல, ஆய வாய போல. நிரந்தரமாக வருமானம் வரணும், நல்ல நியாயமான தொழிலாக இருக்கும். எல்லா தொழிலும் பண்ணி பார்த்து ஒரு தொழில் செட்டாக இருக்கேன். என்ன தொழில் பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டே இருக்கேன். மரக்கடை வச்சேன், கடை தான் இருக்குது, மரம் தான் காக்கல. பேப்பரே போக்காத மாதிரி பூரா வாய வாய பொழக்கானு. settaimuthu கட்டப்பீடி. அட கழுத பயல, ஏன்னா எதுக்கு குரங்க குரங்க கொண்டு ஓட்டுறான்? அட மானம் கட்ட பயல, அசிங்கமான குரங்கு. இந்த ஒரு மாதிரி வேலை பார்க்குற குரங்கு பூரா கொண்டு ஓட்டுறான் மானம் கட்ட பையன். இல்லை மாரிமுத்து மாரி முத்த கீரி முத்த கழுத பயல, ஏ பேப்பர் அடி போக்காம பூரா பேதியிலே பொரியல் எதுக்கு மானங்கட்ட பயலாம்? ஏன் கழுத பயல, ஏன் மானங்கட்ட பயல, மாரிமுத்து கழுத பயல, குரங்கு குரங்கு கொண்டு ஓட்டுறிய, உன் வாயை கொண்டு ஓட்டல மானங்கட்ட பயல. ஏ கழுத பயல, ஏ கஜினி 744. அட மானங்கட்ட பயல, ஏன்னா பாய் என்னைய பையனை தீவிரவாதி மாதிரி விட்டு விட்டுருக்கிய மானங்கட்ட பயல. இல்லை உங்களுக்கு அறிவு இருக்கா? ஏன் மானங்கட்ட பயலுவா பேதிலேயே போறீங்களே.
தினந்தோறும் உணவு, அது பகலில் தோன்றும் கனவு.
கழுதா பயல, காப்பி புத்து இல்லை, எங்க கூட கிறுக்கு பயல. அடே பொக்கால வரு, அவ்வளோ மெண்டல் பூரா பூரா ஏதில் கட்டுங்க. அட கழுதா பயலா, பேதியிலே பேச்சில கழுதா பயலா, மானங்கட்ட பயலா. இது நாட்டு வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் பழத்தில் முளை ஊச்சா இருக்கும். இது நாட்டு வாழைப்பழம். மொட்டையாக இருந்தால் வேற பழம். இதுதான் நாட்டு வாழைப்பழம். எப்படி இருக்கு பாரு, ஜம்முனு சடக்குது. எப்படி இருக்கு? மூஞ்சி ஊச்ச முளை ஊச்சா இருக்கு. கழுத பயல, மானங்கட்ட பயல, வெக்கங்கட்ட பயல, ஏ கழுத பயலுவா. பேப்பர் கள்ள பாம்பு, கள்ள பாம்புன்னு வைக்காதால கழுத பாம்புன்னு வை. கழுத பயல, இல்லை என்ன அநியாயம் பண்ணுறியா? இல்லை இந்த இளவியுமால எடிட் பண்ணுறியா கழுத பயலுவா? ஏ கழுத பயலுவா, மானங்கட்ட பயல, கணேசன் 2856. அட மானங்கட்ட பயல, பேதிலேயே போயிட்டீங்களே. இல்லை எதுக்கு இப்படி பேதியில் போறீங்க? அட கழுத பயலுவா, அட மானங்கட்ட பயலுவா, பேதி வாந்தியமா இருக்கு.